பேக் எல்லாம் சேர்ந்து
இங்கே ஆட்கள் பொடி எடுத்துருக்காங்க. அப்போ இனிமேல் வாரது வேகமாக வந்தால் இந்த பாடசாலையும் பாதிக்கப்படலாம். ஆகவே அதுக்கு நாங்கள் என்ன இந்த பாடசாலையை நாங்கள் டார்கெட் பண்ணிக்கோம் பண்ணி நாங்கள் இந்த பாடசாலைக்குரிய பாதுகாப்பை நாங்கள் ஏற்பாடு பண்ணிக்கோம். இப்போ இந்த
சரியா? கேர்ள்ஸ் அப்படியே சைன் பண்ணிட்டாங்க. சர்ச்சுக்கு ஓடி வாங்க. சைன் பண்ணிட்டாங்க. சைட்ல போயிட்டு.
இலங்கை செஞ்சிலுவை சங்கத்தினுடைய பிரதிநிதிகள்.
உங்களோட ஆவணங்கள் ஊடாகவும் இப்படி ஒன்று நடந்தது, அதில் இப்படி இப்படி இழப்புகள் ஏற்பட்டது இப்படி என்ற அந்த விஷயங்கள் தான் நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஆனால் அப்போ இதில் இப்போ இந்த பிரதேசத்தில் இருந்த உங்களோட மூத்த சகோதரர்கள் உங்களோட அப்பா அம்மாட்ட கேட்கக்குள்ள உங்களுக்கு தெரியும், இந்த பிரதேசம் வரைக்கும் கூட அந்த சுனாமியால் உயிரிழந்த அந்த மக்கள் ஆரண்டு அடையாளப்படுத்தப்படாதவர்கள் இந்த பிரதேசத்தில் அந்த அவங்களோட உடலங்கள் வந்து அடைந்ததாகவும் அது இங்கேருந்து உரிய முறையில் பாதுகாப்பாக அப்புறப்படுத்தப்பட்டதாக அந்த தகவல் எல்லாம் இருக்குது. அப்போ அந்த அடிப்படையில் இந்த நவம்பர் அஞ்சு வந்து சர்வதேச ரீதியாக இந்த சுனாமி நினைவு தினத்தை அனுஷ்டிக்கிறபடியால் அந்த இந்த ஒரு மொக்ட்ரில்.